வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களாண்டா, தக்காளி மிளகு ரசம் தான் பார்க்க போகிறீங்க. இது உண்மையாகவே கண்டிப்பாக சூப்பராக இருக்குது, சூப்பரான ஒரு ரசம். அதை நம்ம இப்போ கிளைமேட்டுக்கு ஒரு அருமையான ரசம். நீங்களும் இதே போல் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. உங்களோட ரசத்துக்கு ஏற்ற அதே மாதிரி மிளகு ஒரு ஸ்பூனும் சீரகம் கொஞ்சோண்டு, அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி நாலாக கிள்ளிட்டு போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம். சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு போட்டுக்கலாம், பெருசாக இருந்தபடியாக நான் ஒன்று போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்குது, ஆல்ரெடி புளி வர போட்டுருக்கபடியாக. அப்புறம் நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த மிக்சி ஜாரோட இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இப்போது நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மசாலா வந்து இந்த மாதிரி ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ரசம் தாளிக்கணும். அப்போ தான் அந்த மசாலாவில் வந்து நல்ல ரசத்தில் வந்து மசாலா எல்லாம் ஊறணும்னு ம டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ நம்ம இது வந்து ஊறட்டும், நம்ம இதை இப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரசம் தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, போல் காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா கூட கருவேப்பிலை. ஆல்ரெடி கருவேப்பிலை வந்து நம்ம ரசத்தில் போட்டிருக்கோம், இருந்தாலும் நம்ம கருவேப்பிலை இதில் இப்போ தாளிக்கும் போது போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அரைச்சி வச்சுருக்க தாளிச்சத்தை ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன், போதும். இப்போ நல்லா கொதித்து வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பார்த்திங்களா, ரசம் வந்து இப்போ கொதித்து வருது. நம்ம இந்த டைமில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லியில் மேலே தூவி விட்டுட்டு மூடி இறக்க வேண்டியதுதான். சூப்பரான தக்காளி மிளகு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.